ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இனியா அவளது அறைக்குள் முடங்கி கிடந்து முழுசாக ஒரு நாளுக்கு மேலாகிவிட்டது. இப்போது இதோ இரவு 8 மணி ஆகி இருக்கிறது. நேற்று மாலை முதல் இன்று இதோ இந்த நிமிடம் வரை அவள் எதுவும் உண்ணவில்லை. அறையிலிருந்து வெளியே வரவும் இல்லை. வசீகரனுக்கும் அவளை அப்படியே விட்டுவிடும் எண்ணம் இல்லை. அவளை எப்படியாவது சமாதானம் செய்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவனும் வீட்டிலிருந்து வெளியே எங்கும் செல்லவில்லை. அவள் செல்லுக்கு அழைத்து பார்த்தான். ஆனால் அவள் அழைப்பை ஏற்கவில்லை. மெசேஜ் செய்து பார்த்தான், அதற்கும் பதிலில்லை. நேற்று இரவு அவளை உண்ண அழைக்கும் போது எனக்கு பசிக்கல, நான் சாப்பிட விரும்பல என்று அவள் மெசேஜ் செய்திருந்தாள். நீ கதவை ஏன் இப்படி பூட்டி வச்சிருக்க, எனக்கு பயமா இருக்கு என்று அவன் மெசேஜ் செய்ய, நான் செத்துட மாட்டேன் என்று பதில் மெசேஜ் செய்திருந்தாள். அவளை எப்படி சமாதானம் செய்வது என்று யோசித்தவன் வேலையாட்களை அழைத்து உங்க எல்லாருக்கும் 2 நாள் லீவு என்று கூறி அனுப்பிவிட்டு இனியாவின் அறை கதவை மெதுவாக தட்டி, இனியா கதவை திற என்று மிகவும் மென்மையாக கூறினான். ஆனால் அவள் கதவை திறக்கவில்லை. உன்னதான் இனியா, கதவை திற சத்தமாக குரலை உயர்த்தி கூறியவன் கதவையும் சத்தமாக தட்ட ஆரம்பித்தான். வீட்டில் வேலையாட்கள் இருக்கிறார்கள் அல்லவா, தங்கள் சண்டையை அவர்கள் கவனிக்க கூடும் என்று நினைத்தவள் செல்லை எடுத்து, நான் சாகல, உயிரோட தான் இருக்கேன், நீங்க பயப்பட வேண்டாம் என்று மெசேஜ் செய்தாள். மெசேஜை வாசித்தவன், ஓகே நீ சாகல, அது எனக்கும் தெரியுது, ஏன் கதவை இப்படி மூடி வச்சிட்டு இருக்க, எதுவும் சாப்பிடவும் இல்ல, நீ முதல்ல வெளியே வா. கதவை தட்டியபடி அவன் கூற, உங்க முன்னாடி வர பிடிக்கல என்று மெசேஜ் செய்தாள். அதை வாசித்தவன், நீ முதல்ல கதவை திறந்துட்டு வெளியே வா இனியா, எனக்கு பசிக்குது, போய் சாப்பிடுங்க என்று பதில் மெசேஜ் வந்தது. வீட்டுல வேலை பாக்குற எல்லாருக்கும் லீவ் கொடுத்து அனுப்பிட்டேன் இனியா, ஏதாவது சமைச்சு கொடு பிளீஸ், எனக்கு ரொம்ப பசிக்குது. அவளை வைத்து வேலை வாங்க வேண்டும் என்பது அவன் எண்ணம் அல்ல. அவள் அறையிலிருந்து வெளியே வர வேண்டும், அவளை எப்படியாவது சமாதானம் செய்ய வேண்டும், அவளை எப்படியாவது சாப்பிட வைக்க வேண்டும் என்று நினைத்துதான் அப்படி கூறினான். அது இனியாவுக்கும் நன்றாகவே தெரியும். அப்படின்னா ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க என்று மெசேஜ் அனுப்பினாள். இல்ல, நீ வந்து ஏதாவது சமைச்சு கொடுத்தாதான் சாப்பிடுவேன், இல்லைன்னா இப்படியே பட்டினி கிடந்து செத்து போறேன். உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு இந்த தண்டனை ரொம்ப கம்மின்னு நீ நினைச்சா வெளியே வர வேண்டாம், எனக்கு எதுவும் சமைச்சு தரவும் வேண்டாம் என்று கூறியபடியே செல்போனில் ஏதேதோ ஆர்டரும் கொடுத்து கொண்டிருந்தான். அவனை பட்டினி போட வேண்டும் என்பது அவள் எண்ணம் அல்ல. அவன் தவறு செய்திருக்கிறான்.
அந்த தவறை மன்னிக்க கூடாது என்றெல்லாம் இல்லை. ஆனால் அவன் மீண்டும் இந்த தவறை செய்யக்கூடாது. அவனை எப்படியாவது திருத்த வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இனியாவின் மனதில் இருந்தது. இனியா பிளீஸ், எனக்கு ரொம்ப பசிக்குது, வந்து ஏதாவது சமைச்சு கொடு. கதவை தட்டியபடியே அவன் மீண்டும் கூற, தன் மீது அவனுக்கு பாசமும் காதலும் இருக்கவே செய்கிறது. ஆனாலும் அதை அனைத்தையும் தாண்டி அவன் தீய வழியில் செல்லவே செய்கிறான். அதற்கு காரணம் என்ன என்று அவளுக்கு புரியவில்லை. அதை எப்படியும் மாற்ற வேண்டும். சரி, கதவை திறந்துட்டு வெளியே போலாம். அவர் கண் முன்னாடியே இந்த வெள்ளை சேலையை கட்டிக்கிட்டு நடமாடணும். அவர் பக்கத்துல வந்து அனுமதிக்கவே கூடாது. இதுதான் அவருக்கு கொடுக்கிற தண்டனை. இந்த ட்ரீட்மெண்ட்ல அவரு சத்தியமா திருந்தணும். இல்லைன்னா என்னால எதுவுமே செய்ய முடியாது. அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் இனியா. அவள் உடுத்தி இருந்த வெள்ளை சேலை அவன் இதயத்தை கசக்கி பிழிந்தது. அவளை எப்படியும் சமாதானம் செய்து விடுவது என்ற நோக்கோடு அவளை இழுத்து கட்டி அணைத்தான். கோபமாக தன் பலம் முழுவதையும் திரட்டி அவனை தள்ளிவிட்டாள் இனியா. தடுமாறி போனவன் வீழ்ந்து விடாமல் இருக்க சுவரை பிடித்துக் கொண்டான். என்ன நீங்க தொடாதீங்க, எனக்கு அது கொஞ்சமும் பிடிக்கல. முன்னாடி சொன்ன மாதிரி இல்ல, நீங்க என்ன தொட்டா சத்தியமா செத்துடுவேன். இது மிரட்டல் இல்ல, செஞ்சிடுவேன். அவளது வார்த்தையை பொருட்படுத்தாமல் மீண்டும் அவளை கட்டி அணைத்தான். சாரி இனியா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். அவள் கன்னத்தை கன்னத்தால் உரசியபடியே அவன் கூற, வசி பிளீஸ் என்ன விடுங்க. 2-3 நாளா ஸ்மிதாவோட நீங்க உறவுல இருந்திருக்கீங்க. அந்த நேரத்துல என் பக்கத்துல கூட நீங்க வரல. நான் உங்களை நெருங்கும் போதெல்லாம் நீங்க தள்ளி போயிட்டே இருந்தீங்க. இப்ப மட்டும் எப்படி வந்து தொடுறீங்க? எந்த தைரியத்துல என்ன இப்படி கட்டி பிடிக்கிறீங்க? இனியா உன்னை விட்டு விலகி போகணும்னு நான் விரும்பல. ஆனா நீ சொன்ன மாதிரி ஸ்மிதாவோட உறவுல இருந்த அந்த நேரம் உன்னை ஏறிட்டு பார்க்க கூட என்னால முடியல. அந்த அளவு மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி. அதனாலதான் உன்னை தொடல. ஓ, இப்ப அந்த குற்ற உணர்ச்சி இல்லையோ? இருக்கு. ஆனா உனக்குதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சுல. சாரிம்மா, இனிமே இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். பிளீஸ் என்னை மன்னிச்சிடு. இந்த சேலை வேண்டாம் இனியா, வேற சேலை கட்டிக்க. உன்னை இந்த சேலையில பார்க்க மனசு வலிக்குது. அவள் மேனியை வருடியபடியே காதில் கசிய அவன் கூற, முடியாதுங்க. உங்களால எப்படி என்ன மறந்துட்டு அந்த ஸ்மிதா பின்னாடி போக முடிஞ்சது? இனியா பிளீஸ், நடந்தது என்னன்னு நான் உனக்கு சொல்றேன். நடந்ததை ஒன்று விடாமல் அவன் கூற, நீங்க நினைச்சிருந்தா இந்த உறவை தடுத்திருக்கலாம் வசி. ஆமா, நான் தடுத்திருக்கலாம் தான். ஆனா ஒரு நொடி என் மனசு கூட தடுமாறிடுச்சு இனியா. உனக்கு எதுவும் தெரிய வராதுன்னு நினைச்சேன். ஒரு வாரம் தானே, அதோட ஸ்மிதாவோட தொல்லை இருக்காதுன்னு நினைச்சேன். அது மட்டும் காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய சபல புத்தியும் அதுக்கு ஒரு காரணம் தான். ஆனா இனியா, இனிமே உன்னை மறந்து நான் இப்படி ஒரு தப்ப செய்ய மாட்டேன். பிளீஸ் என்னை மன்னிச்சிடு. இல்லைங்க, நமக்குள்ள இருந்த உறவு அறுந்துடுச்சு. இனிமே நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது. அவள் வயிற்றில் கை வைத்தவன், கண்டிப்பா 10 மாசத்துல குட்டி பாப்பா வந்துடும். அந்த உறவு இல்லைன்னு ஆயிடுமா? அந்த நினைப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கலையே.
அவன் கரத்தை வயிற்றிலிருந்து தட்டிவிட்டவள், நீங்க நினைக்கிற மாதிரி 10 மாசத்துல குட்டி பாப்பா எல்லாம் வரப்போறதில்ல. புரியாமல் அவளை பார்த்தான். இத்தனை நாள் நீங்க எனக்கு கருத்தடை மாத்திரை கொடுத்துட்டு இருந்தீங்க. ஆனா உங்க சந்தோஷம் பெருசுன்னு நான் நினைச்சேன். அதனாலேயே மிச்ச நாட்கள்ல கருத்தடை மாத்திரையை நானே போட்டுக்கிட்டேன். அவன் விழிகளில் லேசான அதிர்ச்சி. அது ஒரு விதத்துல நல்லதா போச்சு. நீங்க எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு ஏன் மேலையும் வரப்போற குழந்தை மேலையும் பாசம் இருந்திருந்தா நீங்க கண்டிப்பா எங்க ரெண்டு பேரையும் மறந்து அந்த ஸ்மிதா பின்னாடி போயிருக்க மாட்டீங்க. சாரி இனியா, நான் இனிமே தப்பு பண்ண மாட்டேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு. உங்களை மன்னிக்க நான் தயாரா இல்ல. நீங்க தொடும்போது அருவருப்பா இருக்கு. என்ன தொடாதீங்க. அவளது வார்த்தைகளை அவன் காதில் வாங்குவதாக இல்லை. அவன் இதழ்கள் அவள் கழுத்தில் கன்னத்தில் என்று எங்கெங்கோ பதிகிறது. அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ள அவளுக்கும் மனம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உடனே அவனை ஏற்றுக்கொண்டால் அவன் செய்த தவறின் தீவிரம் அவனுக்கு புரியாது. அதனால் இனி அவன் இந்த தவறை செய்யாதபடி அவனுக்கு ஒரு தண்டனையை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தவள் அவன் பிடியிலிருந்து சிரமப்பட்டு தன்னை விடுவித்துக் கொண்டாள். வசி, நான் சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்க தொடுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. மீறி தொட்டீங்கன்னா சத்தியமா செத்துடுவேன். அவன் முன்னோக்கி அடி எடுக்க அவள் பின்னோக்கி அடி எடுத்தபடி கூற அவள் வார்த்தைகளை அலட்சியப்படுத்திவிட்டு அவளை எட்டி பிடித்தான். கோபமாக கையை குடைந்தெறிந்தவள் வேகமாக சமையல் அறைக்குள் சென்று கத்தி ஒன்றை கையில் எடுத்துக் கொண்டாள். பின்னாலேயே வந்தவன் அதை கண்டு திகைத்து நின்றான். ஆனாலும் தன்னை பயமுறுத்ததான் இப்படி செய்கிறாள், எதுவும் செய்து கொள்ள மாட்டாள் என்று நம்பி ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான். அடுத்த நொடி தன் இடக்கையை நீட்டி கத்தியால் கையில் வெட்டி கொண்டாள். இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சீங்க, கழுத்து அறுத்துப்பேன். அவள் கத்தியை கழுத்தில் வைத்து விட்டாள். ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்தவன் அவள் கையிலிருந்து ரத்தம் பீரிடுவதைக் கண்டு பதறிப்போய் அவள் எதிர்பாராத அந்த கணம் பாய்ந்து வந்து அவள் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி தூக்கி எறிந்தான். அவளை வாரி அணைத்தவன், ஏன் இனியா இப்படி பண்ற? நான் உன்னை தொடுறது உனக்கு பிடிக்கல, அவ்வளவுதானே? சரி, இனி நான் உன்னை தொட மாட்டேன். வா, ஹாஸ்பிட்டல் போயிடலாம். வேண்டாம், சின்ன காயம்தான், வீட்லயே மெடிசன் இருக்கு, அதை நான் போட்டுக்கிறேன். இல்ல இனியா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வா ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அவன் இன்னும் இன்னும் அவளை இறுக்கமாக கட்டி அணைத்தபடி கூற அவன் பாசத்திற்கு அடங்கி போக அவள் மனமும் துடிக்கிறது. ஆனால் இப்போது அவனிடம் அடங்கி போனால் அவனை திருத்துவது கடினம் என்று நினைத்தவள், என்னை தொட வேண்டாம்னு நான் சொன்னேன்ல, நான் உயிரோடு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? என்னை கொன்னுட்டு அந்த ஸ்மிதாவோட வாழணும்னு ஆசைப்படுறீங்களா?
அவளது அந்த வார்த்தைகள் அவனை நெருப்பாக சுட மனமில்லா மனமோடு மெல்ல அவளை விடுவித்தான். ஓகே, நான் இனிமே உன்னை தொடல. வா, ஹாஸ்பிட்டல் போலாம். வேண்டாம், நான் தான் சொன்னேன்ல, சின்ன காயம்தான், இங்கேயே மெடிசன் இருக்கு. அவள் சமையலறையில் வைத்திருந்த அந்த ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸை எடுத்து வெளியே வைத்தாள். அவள் வெள்ளை சேலை சிகப்பாகி விட்டதை கண்டு வசீகரனின் விழிகள் நிறைந்தது. ஒரு கையால் அவள் ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸை திறக்க முயல அவள் அருகில் வந்தவன் அந்த பாக்ஸை வாங்கி பாக்ஸை திறந்து அவள் காயத்திற்கு மருந்து போட்டு கட்டு போட்டு விட்டான். நான் உன்னை தப்பான எண்ணத்தோட தொடமாட்டேன், நெருங்கவும் மாட்டேன். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து என்னை தள்ளி வைக்காத பிளீஸ். அதை என்னால தாங்கிக்க முடியாது. ஓகே, பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, ஏதாவது சமைச்சு கொடுக்குறேன். வேண்டாம் இனியா, உன்னை வேலை வாங்க எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல. நேத்திலிருந்து நீ கொலை பட்னி. உன்னை ஏதாவது சாப்பிட வைக்கணுன்றதுக்காக தான் அப்படி சொன்னேன். நான் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்கேன், இப்ப வந்துடும். எனக்கும் பசிக்குது, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். நீங்க சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கல. அவனை தாண்டி அவள் வெளியே செல்ல முயல அவள் கரத்தை பிடித்தவன், இனியா நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன். நீ மன்னிக்க தயாராகல, உன்னை தொடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு தண்டனையும் கொடுத்திருக்க. இதுக்கப்புறமாவும் நீ சாப்பிடாம இருந்து எதுக்காக என்ன தண்டிக்கிற? அதை என்னால தாங்க முடியல. ஏன்னா நான் உன்னை அந்த அளவு நேசிக்கிறேன். இத கேட்கும் போது உனக்கு சிரிப்பு வரலாம். என்னை காதலிக்கிற நீங்களா ஸ்மிதா பின்னாடி போனீங்கன்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கு எனக்கு பதில் இல்ல. என் நீ நம்பினாலும் நம்பாட்டியும் நீ கொடுக்கிற தண்டனை என்ன காயப்படுத்துது, அதுதான் உண்மை. நீ ஒரு தண்டனை எனக்கு கொடுத்துட்ட, ஆனா ஒரே நேரம் ஒரு 1000 தண்டனை கொடுத்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தாத பிளீஸ். இப்ப ஃபுட்டு வந்துடும், சாப்பிட்டுட்டு நீ போய் தூங்கு. நான் உன்னை தொல்லை பண்ண மாட்டேன். சரி, உங்களுக்காக சாப்பிடுறேன் என்று கூறியவள் அவன் பிடித்திருந்த கையை பார்த்தாள். கையை அவன் விடுவிக்க அழைப்பு மணி ஒலித்தது. வசீகரன் சென்று கதவை திறந்தான். ஆர்டர் செய்த உணவு வந்துவிட்டது. இருவரும் ஒன்றாக அமர்ந்து எதுவும் பேசாமல் உணவை முடித்துக் கொண்டனர். உணவை முடித்ததும் அவளது அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாளிட்டுக் கொண்டாள் இனியா. வசீகரனிடமிருந்து ஒரு ஏக்க பெருமூச்சு எழுந்தது. இது தேவையா உனக்கு? இது தேவையா? கொஞ்ச நேர சுகத்துக்காக இனியாவோட வார்த்தைகளை மறந்து அவ கோபத்துக்கு ஆளாயிட்டியே. உன் சபல புத்திக்கு ஒரு அளவே இல்லையா? இப்படிதான் அந்த ஸ்மிதா காலடியில போய் விழுவியா? உனக்கு இது தேவைதான், நல்லா அனுபவி. இந்த நாடகம் எத்தனை நாள் தொடர போகுதோ? முணுமுணுத்தபடியே தன் அறைக்குள் வந்து படுத்து கொண்டான் வசீகரன். பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.